செவ்வாழை பழத்தில் மட்டுமல்ல, தோல் கூட மருந்துதான். தலைவலியை ஒரு நிமிஷத்தில் போக்கிடுச்சே. செவ்வாழை பழம் என்று சொன்னவுடன் அதில் ஏதோ நன்மை இருக்கும் என்று சொல்லிவிடுவாங்க. ஆனா ஒரு நிமிஷம் பாருங்க, இதே பழம்தான் பாட்டியம்மா காலத்துல வீட்டுக்கே மருந்தாக இருந்தது. அதுவும் தோல் வரை மருந்தாயிருக்கும் பழம் இதுதான் செவ்வாழை பழம். கண்களில் சூடு, வலி, கண்ணீர் வடிதல் மாதிரி பிரச்சனை வந்தா பலர் கண் டிராப்ஸ் வாங்கி போடுவாங்க. ஆனால் பழங்காலத்தில் மக்கள் செவ்வாழை பழத்தோலை மேலே வைத்தாலே போதும் என்று நம்பினாங்க. அதனாலதான் இது கண்ணுக்கே குளிர்ச்சி தரும் இயற்கை ஆபரேஷன் கூட சொல்லலாம். அந்த தோல் கண் நரம்புகளுக்கு குளிர்ச்சி கொடுத்து வலியும் வீக்கமும் குறைக்கும். செவ்வாழை பழம் சாப்பிடுறது உடலுக்கும் மனதுக்கும் பெரிய எரிசக்தி தரும். இதில் உள்ள பொட்டாசியம், இரும்பு, விட்டமின் B6, beta carotene மாதிரி சத்துக்கள் நம்ம இதயத்தையும் இரத்த ஓட்டத்தையும் சரியா பராமரிக்கும். தினமும் ஒரு பழம் சாப்பிடும் பழக்கம் இருந்தா உடல் எரிச்சல் குறையும், முகம் பளிச்சுன்னு பிரகாசிக்கும். பெண்களுக்கு இது இன்னும் நன்மை. மாதவிடாய் சீராக்க, ரத்த சோகை குறைக்க இது உதவும். உடம்புக்கு சோர்வா இருந்தாலும் ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டா உடனே புத்துணர்ச்சி வரும். அதுதான் இதை பெண்களின் சக்தி பழம்னு கூட சிலர் சொல்வாங்க. அது மட்டும் அல்ல, செவ்வாழை பழத்தோலை அரைத்து முகத்திலே தேய்த்தா கருமை, புள்ளிகள், பிம்பிள், தடங்கள் எல்லாம் மெல்ல மறையும். கெமிக்கல் கிரீம் விட இதுவே இயற்கையான பியூட்டி ட்ரீட்மெண்ட். முகம் பளபளப்பாகும், பசுமையோட பிரகாசிக்கும். இப்படி பார்த்தா செவ்வாழை பழம் ஒரு பழமா மட்டுமில்ல, உடல் ஆரோக்கியம், கண் குளிர்ச்சி, அழகு மூன்றையும் ஒரே நேரத்துல கவனிக்கிற இயற்கையின் அருமை பரிசுதான். நம்ம கையில் இருக்கிற காசு போனாலும் பரவாயில்ல, இந்த பழம் வீணா போக கூடாது. இது தங்கத்தை விட மேலான மருந்து.